வணக்கம், இது TNPSC exam voice. TNPSC group 2, group 2A மற்றும் குரூப் 4 தேர்வுகளுக்காக நம்ம வந்து ஒரு previous year question paper series பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து வினைச்சொல். வினைச்சொல் அப்படின்னு சொன்னோம்னா வினையடின்னு ஏற்கனவே நம்ம வேர்ச்சொல் அப்படிங்கிற ஒரு பகுதியில் பார்த்துருக்குறோம். அந்த வினையடியிலிருந்து உருவாகக்கூடிய சொல் வினைச்சொல். இந்த வினைச்சொல் வந்து ஒரு 23 வகையான வினைகள் சம்மந்தப்பட்ட இந்த வகைகளிலிருந்து வினைச்சொல் வருகிறது. அதாவது வினைச்சொல் வகைகள்னு பார்த்தோம்னா ஒரு 23 வகையாக இருக்குது, நம்ம பிரிச்சிருக்கிறோம். ஏன்னா வினைச்சொல்ங்கிற அந்த தொடர்பு இருக்கிற இந்த 23 பற்றி நம்ம தனித்தனியாக ஒன் வே ஒன் மார்க் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் நம்ம பார்த்துக்கலாம். பின்னாடி வந்து அதை வீடியோ அப்லோட் பண்ணிடுவோம். ஏற்கனவே நீங்களாம் உங்களுக்கு அந்த வேர்ச்சொல் அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரிஞ்சது தான் இது. இருந்தாலும் வினைச்சொல் அப்படிங்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பார்த்துக்கலாம். இந்த வினைச்சொல் வகைகள் இதை பற்றி தெரியறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ இது போன்ற இன்னும் கொஞ்சம் க்ரியேட்டிவான வீடியோஸ் வருவதற்கு உங்களுடைய ஆதரவு முழுக்க முழுக்க தேவை. சேனலை Subscribe பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே வர ஒரு ஒரு விஷயமாவது உங்களுக்கு ஒரு மதிப்பெண்ணை கூட்டி கொடுத்துச்சுன்னா அது மிக ஒரு சந்தோஷமான விஷயம். சரி, இந்த வினைச்சொல் வகைகள் 23 என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, வினைமுற்று அப்படிங்கிறது வினைச்சொல் முக்கியமான வகை. அந்த வினைமுற்றுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருநிலை வினைமுற்றுன்னு இருக்குது, குறிப்பு வினைமுற்றுன்னு இருக்குது, ஏவல் வினைமுற்று, வேங்கோல் வினைமுற்று, இது நான்குமே வினைமுற்று அப்படிங்கிற ஒரு வகையில் இருக்குது. அடுத்தது முற்று வினைன்னு ஒன்று இருக்குது, வினைமுற்றுக்கு மாறுதலாக, அதை பற்றி கீழே பார்த்துடலாம். முற்று வினையில் வந்து திருநிலை முற்றுவினைன்னு இருக்குது, குறிப்பு முற்றுவினைன்னு இருக்குது. எச்சத்தை பொறுத்த வரைக்கும் பெயரெச்சம் வினையெச்சம்னு ரெண்டு பெரிய டாபிக். அந்த பெயரெச்சத்தை கூட வந்து திருநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னும், வினையெச்சத்தை பொறுத்த வரைக்கும் திருநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. அது இல்லாமல் முற்றெச்சம் அப்படின்னு இருக்குது, பொதுவினை அப்படின்னு ஒன்று இருக்குது. அடுத்து தொழில் பெயர் அப்படிங்கிறதும் இந்த வினைச்சொல் வகையில் சேர்ந்தது தான். தொழில் பெயரை பொறுத்த வரைக்கும் விகுதி பெற்ற தொழிற்பெயர், எதிர்மறை தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர், வினையால் அணையும் பெயர், இதுவும் தொழிற்பெயர் அப்படிங்கிற இந்த ஒரு பகுதியில் வருது. அடுத்து வினை அப்படின்னு வர வார்த்தைகளை பார்த்தோம்னா சிறப்பு வினைகள் ஒன்று இருக்குது. தன்வினை, பிறவினை, உடன்பாட்டு வினை, எதிர்மறை வினை, செய்வினை, செயற்பாட்டு வினை. ஆனால் இந்த சிறப்பு வினைகள், இந்த தன்வினை பிறவினை அப்படிங்கிறது சிலபஸில் தனி ஒரு பாடமாக இருக்குது. அதனால் இதில் அதிக விளக்கமாக நம்ம பார்க்க தேவையில்லை. பின்னாடி வந்து உங்களுக்கு அதில் அந்த பகுதி வரும்பொழுது நான் விளக்கமாக பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ஒன் கிளான்ஸ் பார்த்துட்டு நேரடியாக நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் போயிடலாம். சரி, முற்று வினை, அதாவது வினைமுற்று என்றால் என்ன அப்படின்னா திருநிலை வினைமுற்று. இப்போ திருநிலை வினைமுற்றுன்னு அர்த்தம் ஒரு வார்த்தையில் அந்த காலம், செய்பவன், செயல்படு பொருள், கருவி, அதே மாதிரி வந்து அதனுடைய பயனிலை என்னன்னு வருது, இது என்ன உருவாகுது, இது எல்லாமே சேர்ந்து இந்த ஆறும் தெரிவது தான் திருநிலை வினைமுற்றுன்னு சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து வரைந்தான் அப்படிங்கிறது திருநிலை வினைமுற்றுக்கான ஒரு எடுத்துக்காட்டு. இந்த வரைந்தான் அப்படின்னா வரைந்த காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடந்த காலம், வரைந்து முடிச்சிட்டான். வரைந்தான் அப்படிங்கிறப்ப ஆண்பாலை குறிக்கிறது.
என்ன நடந்தது அப்படின்னா வரைதல் அப்படிங்கிற தொழில் நடந்திருக்கு. எங்கே நடத்திருக்காங்க அப்படின்னா இது வந்து ஒரு சுவற்றிலேயோ அல்லது வந்து ஒரு எழுத்துலேயோ அல்லது ஒரு காகிதத்துலேயோ வரைஞ்சிருக்கலாம். விளைவு என்ன அப்படின்னா இது வந்து ஒரு படமாகவோ ஓவியம் இது வந்திருக்கும். இது எல்லாமே தெரியும். இந்த ஒரே ஒரு வார்த்தையில் எத்தனை விஷயங்களும் தெரியும். இதனால தான் தெரி நிலை வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். இந்த குறிப்பு வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் எதுவுமே தெரியாது. இப்போ பொன்னன் அப்படின்னு சொன்னால் இதில் ஏதாவது காலம் தெரியுதா? இது எதுவுமே தெரியாது. அப்போ பொன்னன் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு பொருள், பொன்னுங்கிற பொருளை உடையவன் பொன்னன், இது வந்து ஒரு குறிப்பு தான். அதே மாதிரி ஊரன் அப்படிங்கிறப்போ அந்த ஊரை சேர்ந்தவன், அது வந்து ஒரு குறிப்பு தான். சித்திரையல் அப்படின்னு சொல்லும்பொழுது சித்திரையால் அந்த காலத்தை சேர்ந்தவள் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு குறிப்பு தான். மூக்கன் அப்படிங்கிறப்போ சினையை சேர்ந்தது, அதுவும் ஒரு குறிப்பு. அதே மாதிரி நல்லன் அப்படிங்கிறப்ப குணத்தை சேர்ந்ததும், நடிகன் அப்படிங்கிற தொழிலை சேர்ந்த குறிப்பு வினைமுற்று. இந்த கேள்வி எப்படி வரலாம் அப்படின்னா பொன்னன், ஊரன், சித்திரையல், வரைந்தான், இதில் பொருந்தாததை குறிப்பிடுக அப்படி கூட கேள்வி கேட்கலாம். ஏன்னா கேள்விங்கிறது எப்படி வேணாலும் கேட்கலாம். நம்ம முழுமையாக புரிஞ்சுக்கணும். புரிஞ்சதிலிருந்து எப்படி கேள்வி கேட்டாலும் அதை நம்ம பதிலளிக்கிற வகையில் இருக்கணும். இப்போ இதில் வந்து அந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா வரைந்தான் அப்படிங்கிறது தான் பொருந்ததாக இருக்கும். ஏன்னா மற்ற மூணுமே குறிப்பு வினைமுற்று, வரைந்தான் அப்படிங்கிறது தான் தெரிநிலை வினைமுற்று. இப்போ தெரிநிலை வினைமுற்றுக்கும் குறிப்பு வினைமுற்றுக்கும் ஒரு தெளிவு தெரிஞ்சுக்கங்க. அடுத்து ஏவல் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் அது பேர்லேயே ஏவல் வினைமுற்று வந்துருச்சு. ஒரு வினைமுற்றுனா அந்த வார்த்தை அந்த வினை முடிவடைஞ்சிடணும், அது ஏவலில் இருக்கணும். அப்படின்னு என்னவா இருக்கும்? பாடம் படி, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து அந்த சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுது. அதே மாதிரி கடைக்கு போ, முற்றுன்னு சொன்னாவே முற்றுப்புள்ளி வைக்கணும்னு ஞாபகம் வச்சுங்க. எப்பயுமே முற்றுன்னு சொன்னால் முற்றுப்புள்ளி வைக்கணும். பாடம் படி, கடைக்கு போ, இதெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு வார்த்தைகள். இப்போ பாடம் படி அப்படின்னா அது ஒரு ஏவல் தான், அந்த வார்த்தை முடிஞ்சிருச்சு. அப்போ இதுதான் ஏவல் வினைமுற்று. அடுத்து வியங்கோள் வினைமுற்று அப்படின்னா அது வந்து 4 வகையில் வரும். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் அப்படின்னு 4 வகையில் வரும். இது என்ன வாழ்த்துதல் அப்படின்னா வாழ்க, வெல்க, இதெல்லாம் வாழ்த்துதல் அப்படிங்கிற பகுதியில் வருவது. ஒழிக, வீழ்க, இதெல்லாம் வைதல். வருக, உண்க, இதெல்லாம் விதித்தல். அருள்க, கருணை புரிக, இதெல்லாம் வேண்டல். இந்த நான்குலையும் வரக்கூடியது வியங்கோள் வினைமுற்று. இந்த வார்த்தையை பார்த்தாவே தெரியும். இந்த வாழ்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது ஆண்பாலை குறிக்கலாம், பெண்பாலை குறிக்கலாம், பலர்பாலை குறிக்கலாம், ஒன்றன்பால், பொதுவின்பால், பலவின்பால் எல்லாத்தையும் குறிக்கலாம். வாழ்க அப்படிங்கிறது ஒரு கூட்டமே வாழ்கன்னு சொல்லலாம், அல்ல ஒருத்தர் வாழ்கன்னு சொல்லலாம். ஆனால் நம்மளை நாமளே வாழ்கன்னு மட்டும் சொல்ல முடியாது. அதனால் வேங்கோல் வினைமுற்றுன்னு தனியாக வந்து ஒன்லைன் 1 மார்க்கில் போடுவோம், 1 1 மார்க்கில் போடுவோம். அதில் வந்து நீங்கள் முழுசாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வினைமுற்று பார்த்தாச்சு. அது என்ன முற்று வினை? வினைமுற்று திருப்பி போட்டால் முற்று வினை அப்படியா? ஆமாம். இந்த வினைமுற்றுக்கு வார்த்தைகளை முற்று வினைன்னு வரும்பொழுது எப்படி வரும் அப்படின்னா அவன் செய்தான், இது வந்து வினைமுற்று. ஆனால் இப்படி தான் வார்த்தை அமையணும் அப்படின்னா செய்தான் அவன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த தெரிநிலை வினைமுற்று, இதுதான் இந்த முற்றுவினை பொறுத்த வரைக்குமே தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்றுன்னு இருக்குது, முற்று வினைன்னு இருக்குது. எப்படி வந்து நமக்கு தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று அப்படின்னு இருக்கோ அதே மாதிரி திருநிலை முற்றுவினை, குறிப்பு முற்றுவினைன்னு இருக்குது. திருநிலை முற்றுவினை 6 வகைகள் இருக்கும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர்னு 6 வகையான பெயர் சொல்லுக்கு ஈடாக வருவது 6 வகையான முற்றுவினை. செய்தான் அவன் அப்படின்னா பொருட்பெயரை குறிக்கிறது, ஏதோ ஒரு பொருளை செஞ்சான் அப்படிங்கிறது. குளிர்ந்தது நிலம், நிலம் குளிர்ந்ததை குறிப்பிடுகிறது இடப்பெயர்.
வந்தது கோடை, கோடைக்காலம் வந்துருச்சுல்ல, அதை குறிப்பது காலம். அப்போ வந்து அது காலப்பெயர். கோடை வந்தது அப்படின்னு சொன்னால் வந்து வினைமுற்று. வந்தது கோடை அப்படின்னு சொன்னால் முற்று வினை, அவ்வளோதான். கை குவிந்தது அப்படின்னு சொன்னால் அது வந்து வினைமுற்று. இங்கே குவிந்தது கை அப்படின்னு சொன்னால் முற்று வினை. இது வந்து சினைப்பெயர் முற்றுவினை. அழிந்தது தீமை, இது குணப்பெயர் முற்றுவினை. அற்றது பிறப்பு, இது தொழிற்பெயர் முற்றுவினை. ஏன்னா பிறப்பு அப்படிங்கிறது பிறத்தலை குறிப்பது. பிறத்தல் அப்படிங்கிறது ஒரு தொழில் தான். இப்போ தெரிநிலை முற்றுவினை பார்த்தாச்சு. அப்படியே குறிப்பு முற்றுவினை என்ன? குறிப்பு முற்றுவினையில் இது எதுவுமே தெரியாது. நல்லவன் அவன், இதில் காலம் எதுவுமே தெரியாது. நல்லவன் அவன், இதுவும் அதே மாதிரி தான் பொருட்பெயருக்கு. நல்லது நிலம் இடப்பெயருக்கு. நல்லது கார், கார்னா கார்காலம் காலப்பெயருக்கு. நல்லது கை அப்படின்னா சினைப்பெயர். நல்லது பசுமைனா குணப்பெயர். நல்லது பிறப்பு அப்படிங்கிறது தொழில் பெயர். இப்போ முற்றுவினையும் வந்து தெரிநிலை முற்றுவினை, குறிப்பு முற்றுவினைன்னு ரெண்டு வகைப்படும். அடுத்தது எச்சம். எச்சத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய வகை ரெண்டு, பெயரெச்சம், வினையெச்சம். அந்த பெயரெச்சத்தில் தெரிநிலை பெயரெச்சம் இருக்கும், குறிப்பு பெயரெச்சம் இருக்கும். தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு என்னென்னா, ஓடிய மாணவன், இதில் மாணவன் செய்த அந்த வினை தெரியுது, ஓடினான். அதுவும் ஓடிய மாணவன் அப்படிங்கிறது ஓடும் மாணவன் அப்படின்னு சொல்கிறதும் ஓடுகின்ற மாணவன் அப்படின்னு சொல்கிறதும் காலத்தை முக்காலத்தையும் அதில் ஒவ்வொன்றும் தனித்தனியாக காமிக்குது. இது வந்து தெரிநிலை பெயரெச்சம், மாணவன் செய்த செயல் தெரியுது. அதே மாதிரி அவன் காலம் எந்த காலத்தில் என்ன செஞ்சான் அப்படின்னு தெரியுது. அதே குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னா நல்ல மாணவன், இது வந்து குறிப்பு பெயரெச்சம். நல்ல அப்படின்னாவே எச்சம் தான், மாணவனை கொண்டு முடிவடைகிறது. ஓடிய அப்படிங்கிறதும் எச்சம் தான். முற்று பெறாத ஒரு வினைச்சொல், வினை முற்று தான் இந்த ஓடி அப்படிங்கிறது. நல்ல அப்படிங்கிறதும் அதே தான், ஆனால் இது வந்து குறிப்பாக குறிப்பிடுது. நல்ல மாணவன் அப்படிங்கிறது குறிப்பு பெயரெச்சம். சரி, பெயரெச்சம் மாதிரி வினையெச்சம் இருக்கும். அதே முற்று பெறாத ஒரு வினைச்சொல் வந்து வினைச்சொல்லை கொண்டு முடிவடைந்தால் அது வந்து வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வினையெச்சத்துலேயும் வந்து தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. அது இல்லாமல் முற்றெச்சம், பொது வினைன்னு என்ன ரெண்டு கூடுதலாக இருக்குது. தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னா ஓடி வந்தான், ஓடுதல் அப்படிங்கிறது ஒரு தொழில். வந்தான் அப்படிங்கிறப்போ அவன் வந்து ஓடி வந்தான். இங்கே ஓடி அப்படிங்கிறதா வந்து வினையெச்சம். ஓடுதல் அப்படிங்கிற ஒரு ஓடினான் அப்படிங்கிற அந்த வினை முற்று பெறாமல் ஓடி வந்தான் அப்படின்னு வந்திருக்கு. அதனால் வந்து இது வந்து தெரிநிலை வினையெச்சம். குறிப்பு வினையெச்சம் அப்படின்னா மெல்ல போகிறான். இந்த மெல்லங்கிறதும் இந்த போகிறான் அப்படிங்கிற அந்த வினைக்கான தன்மையை குறிப்பிடுகிறது. வேகமாக போகிறான் அப்படின்னு சொன்னால் வேகமாக போகிறான்னு நமக்கு தெரியும். மெல்ல போகிறான் அப்படின்னா மெதுவாக போகிறான்னு நமக்கு தெரியும். அப்போ இது வந்து வினையெச்சம் தான். இந்த மெல்ல அப்படிங்கிறப்ப வந்து அது வினையெச்சம் தான். ஆனால் குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். முற்றெச்சம் அப்படின்னா அது என்னென்னா வினைமுற்று, முற்று பெறாத வினைமுற்று தான் நம்ம எச்சம்னு சொல்கிறோம். அதே வந்து ஒரு வினைமுற்று முடிஞ்சிருச்சு, ஆனால் மறுபடியும் இன்னொரு வினைமுற்றை கொண்டு ஒரு முறை முடிஞ்ச வினைமுற்று மறுபடியும் இன்னொரு வினைமுற்று கொண்டு முடிவு வந்துச்சுன்னா அந்த முதல்ல முடிஞ்ச வினைமுற்று வந்து எச்சமாக இருக்கிறதா நம்ம கருத்தில் கொள்ளணும். அப்போ என்ன அர்த்தம்? முற்று பெற்றது அதே வார்த்தை எச்சமானது. உதாரணத்துக்கு வள்ளி படித்தனல் அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு, வினைமுற்று தான். படித்தனல் மகிழ்ந்தாள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மகிழ்ந்தாள் என்ற வார்த்தைக்கு இந்த வினைமுற்றானது எச்சமாக வருகிறது. இது பேர் தான் முற்றெச்சம். மைதிலி வந்தனல் பாடினாள், வந்தனல்ங்கிற சொல்கிற வரைக்கும் வினைமுற்று, பாடினால் சொல்லும் பொழுது அந்த வினைமுற்று இந்த பாடினாலுக்கு எச்சமாக வருகிறது. இப்போ முற்றெச்சம் அப்படின்னா ரெண்டு வகையான முற்றுச்சொல் இருக்கும். முதல்ல வர முற்றுச்சொல் அடுத்து வர முற்றுச்சொல்லுக்கு எச்சமாக மாறும் பொழுது முற்றெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். பொது வினைன்னு ஒன்று இருக்குது.
இந்த பொதுவினைனா என்னென்னா, வெளுத்தான் அப்படின்னு சொன்னு இருக்கும் பாருங்க. வெளுத்தல்ங்கிற தொழிலை குறிக்கிறது, இது காலத்தை குறிப்பதில்லை. அதே மாதிரி சாவான் அப்படின்னு சொன்னால், சாவான் அப்படின்னா சாவாமலும் இருக்கிறான், சாவானையும் குறிக்கிறது. இது வந்து பொதுவான ஒரு வினை. அதே மாதிரி புலிக்கொள் யானை அப்படின்னு சொன்னால் புலி யானைக்குள்ளுதா யானை புலியக்குள்ளுதா நமக்கு தெரியாது. இப்போ இதெல்லாம் வந்து பொதுவான ஒரு வினை. இந்த பொது வினைகளை பற்றியும் நம்ம அந்த 1 by 1 மார்க்கில் பார்க்கலாம். ஏன்னா அதெல்லாம் சின்ன சின்ன டாபிக் தான். அது உங்களுக்கு வந்து இங்கே நம்ம சொல்லிகிட்டே போனோம் அப்படின்னா அந்த 23க்கும் சொல்கிறப்போ ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிரும். இந்த முக்கால் மணி நேரம் ஆகிறது முக்கியம் இல்லை, உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் எல்லாத்தையும் பார்க்குறப்ப நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு வேறு வீடியோ இருக்குன்னு தேடிட்டு போயிடுவீங்க. அதனால் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருக்கு என்ன தேவையோ அதை நான் முதல்ல சொல்லிவிட்டு பின்னாடி வந்து ஒவ்வொன்றும் இந்த 1 by 1 mark உருவாக்குனதுக்கு காரணமே இதுதான். உங்களுக்கு எல்லாமே புரியணும், தேவையானது புரியணும், தேவையானது நீங்கள் தேடி பார்த்துக்கிட்டாவே போதும் அப்படிங்கிறதுக்காக தான். சரி, தொழில் பெயர் அப்படின்னா தொழிலை குறிக்கும் பெயர் தொழில் பெயர். இது வந்து விகுதி பெற்ற தொழில் பெயர், எதிர்மறை தொழில் பெயர், முதல்நிலை தொழில் பெயர், முதல்நிலை திரிந்த தொழில் பெயர், வினையாளம் பெயர்னு சொல்லிட்டு 5 வகை நாமளே பிரிச்சுக்கலாம். விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னா தல், ஐ இது மாதிரி விகுதி பெற்றது. நட அப்படிங்கிறது வந்து வேர்ச்சொல். அதனோட விகுதி பெற்ற தொழில் பெயர் பார்த்தோம்னா நடத்தல், நடை அப்படிங்கிறது. அதே மாதிரி வாழ் அப்படிங்கிறது தான் இங்கே வேர்ச்சொல் கூட சொல்லக்கூடாது, வினைச்சொல் பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அதனால் வினையடின்னு சொல்லலாம். விகுதி பெற்ற தொழில் பெயருக்கு வாழ் அப்படிங்கிறது ஒரு வினையடி. இது வாழ்தல் அப்படிங்கிற தல் அப்படிங்கிற ஒரு விகுதியும் கை அப்படிங்கிற விகுதியும் பெற்று வாழ்க்கை அப்படின்னு வருது. அதே மாதிரி ஆள் அப்படிங்கிறது வந்து ஒரு வினையடி, அது ஆளல் அல் விகுதி பெற்று வருகிறது. அப்போ விகுதி பெற்ற தொழிற்பெயர் இதுதான். அதே எதிர்மறை தொழிற்பெயர்னா என்னென்னா நடத்தல் அப்படிங்கிற ஒரு தொழிலுக்கு நேர் எதிரினா நடவாமை, கொள்ளுதல் அப்படிங்கிற தொழிலுக்கு நேர் எதிர் கொல்லாமை. இதான் வந்து எதிர்மறை தொழிற்பெயர். முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு என்னென்னா அந்த வினையடியே ஒரு தொழிற்பெயராக வருவது. சொல்லப்போனால் முதல்நிலை தொழிற்பெயர் ஈக்குவல் டு வினையடி அப்படின்னு கேட்கலாம். அல்லது கேள்வியில் கூட இது மாதிரி கேட்கலாம், கேட்கலாமான்னு தெரியல. கீழ்கண்ட ஒன்று வந்து வினையடிக்கு சமம் அப்படின்னு கூட சொல்லலாம். விகுதி பெற்ற தொழிற்பெயர், எதிர்மறை தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர் நாளை கொடுத்து கூட சொல்லலாம். ஏன்னா தட்டு, உரை, அடி இதெல்லாமே வினையடி, வேர்ச்சொல்னு கூட சொல்கிறோம்ல, அதுதான். அதுவே தொழிற்பெயராக வருது. அந்த பலகையை தட்டு அப்படின்னாவே முடிஞ்சு போச்சு. அப்போ இது வந்து ஒரு தொழிற்பெயர், தட்டுதல் அப்படிங்கிற ஒரு தொழிலை குறிக்கிறது. இதனால் முதல்நிலை தொழிற்பெயர். இதே முதல்நிலை தொழிற்பெயர்னு சொல்கிறோம்ல, இது கொஞ்சம் திரிஞ்சு அதே பொருளை தரும். எடுத்துக்காட்டு கெடுதல் அப்படிங்கிறது ஒரு தொழிற்பெயர். கெடு அப்படிங்கிறது அதனுடைய முதல்நிலை வினையடி. இந்த கெடு அப்படிங்கிற அதே பொருளில் கேடு அப்படின்னு ஒன்று வருது. கேடுன்னு என்ன அர்த்தம்? ஆகாத ஒன்று கெடுதல், இதுதான் அதனுடைய பொருள். ஆனால் கெடுங்கிறது கேடுவாக தெரிஞ்சிருக்குது. என்ன தெரிஞ்சிருக்குது? முதல்நிலை தெரிஞ்சிருக்குது. சுடு அப்படிங்கிறது சுடுதலை குறிக்கிறது, சூடு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்குது. இதுதான் முதல்நிலை தெரிந்த தொழில் பெயர். அடுத்து வினையால் அணையும் பெயர். நம்ம இதெல்லாமே வேர்ச்சொல்ல வினையால் அணையும் பெயரை பற்றி விளக்கமாக நம்ம பார்த்துருக்குறோம். வினையால் அணையும் பெயர். வினைனா செய்த வேலையால் அவர்களுக்கு கிடைத்த பெயர் அப்படி சொல்லலாம். பாடியவள் அவள்தான். பாடல் பாடினால், பாடுதல் அப்படிங்கிற வினையை அவள் செய்தாள், அதனால் அவள் அவ்வாறு அழைக்கப்படுகிறாள். அவள் பாடியதால் தான் அவள் பாடியவளாகிறாள். ஏன்னா இப்போ ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, ஒருவர் அதில் வந்து பாட்டு பாடுறாங்க, 4 பேர் வாசிக்கிறாங்க, 2 பேர் நடனம் ஆடுறாங்க. இந்த 10 பேர்த்த வந்து பாடியவள் யார் அப்படின்னு சொன்னால் அந்த யார் பாடுறாங்களோ அவங்கள மட்டும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஏன்னா அவங்க செய்த வினையாலேயே அவர்கள் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். அதே மாதிரி தான் பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறதும் அதே தான். பொறுத்தார்னா பொறுமையுடையவர் யார், அவர் தான் பூமி ஆழ்வார். அப்போ இதுவும் வினையாளனின் பேர் தான். அடுத்து சிறப்பு வினைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த வினைச்சொல் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த சிறப்பு வினைகள் உள்ள கொண்டு வரோம். ஏன்னா ஒரு பழைய புக்கில் 2004 அந்த புக்கில் வந்து சிறப்பு வினையை வந்து வினைச்சொல் அப்படிங்கிற அந்த வகையில் வந்திருக்கிறத குறிப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா கேள்விகள் வந்து கொஞ்சம் பின்னோக்கி எடுத்தாங்கன்னா நமக்கு சிரமமாக போயிடும். அந்த சிறப்பு வினைகள்லாம் ஒன்றும் கிடையாது. தன்வினை நடந்தான், அவன் செஞ்சது தான் மட்டும் அந்த வேலையை செஞ்சான். பிறவினை அப்படின்னா தான் அந்த வேலை செய்யல, பிறரை வினை செய்ய வைத்தான். தான் ஒரு வினையை செய்தால் நடந்தான், பிறரை வினை செய்ய வைத்தால் நடத்தினான். அதன் வேறு உடன்பாட்டு வினை அப்படிங்கிறப்ப கற்றான். இங்கே வந்து தான் வந்து கற்றான், அவ்வளோதான். எதிர்மறை வினைனா கற்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி கல்லான் அப்படிங்கிறது தான். செய்வினை அப்படின்னு சொன்னோம்னா அடித்தான். செய்யப்பாட்டு வினைனா அடிக்கப்பட்டான். இங்கே தன்வினைக்கும் செய்வினைக்கும் வித்தியாசம் இருக்குங்க. தன்வினைனா தான் ஒரு வினையை செய்தான், செய்வினைனா தான் ஒரு வினையை செய்தான், தான் பிறரிடம் ஒரு வினையை செய்தான் அப்படிங்கிறது தான். வேலை செஞ்சது நான் தான், ஆனால் நான் மட்டுமே செஞ்சேனா பிறருக்கு நான் செஞ்சேனா? நான் மட்டுமே செஞ்சால் தன்வினை, பிறருக்கு நான் செஞ்ச செய்வினை. தனக்கு செஞ்ச தன்வினை, பிறருக்கு செஞ்ச செய்வினை ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா நடத்தல் நான் நடந்தேன், நான் நடந்ததுனால யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் அடித்தான் அப்படின்னா ஒரு பொருளோ அல்லது எதிரில் இருப்பவரையோ நம்ம செஞ்சுருக்கிறோம், ஆனால் நாம தான் செஞ்சோம் அதை அடித்தான் அப்படிங்கிறது. அதே மாதிரி பிறவினை வந்து நடத்தினான், பிறரை வந்து நாம் நடத்தணும். இது செய்பாட்டு வினைனா அடிக்கப்பட்டான், பிறரால் வந்து அடிக்கப்படுதல். இந்த செய்வினை செய்பாட்டு வினைக்கும் தன்வினை பிறவினைக்கும் ஒரு நூலளவு தான் வித்தியாசம். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுங்க. அது இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் ஏகப்பட்ட கேள்விகள் அதில் இருக்குது. அதெல்லாம் எடுத்து பார்க்குறப்ப உங்களுக்கு 2-3 வீடியோ போடணும். அதில் வந்து உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். எதையுமே நீங்கள் இப்போதைக்கு பயப்பட தேவையில்லை. எவ்வளோ தான் வினைச்சொல், வினைச்சொல் வகைகள். இப்போ நேரடியாக நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போயிடலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ஒரு 37 கொஸ்டின் இருக்குது. அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இதே கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிடங்களை தாண்டிடுச்சு. பெரும்பாலும் எவ்வளோ தான் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம இதில் சொன்னாலும் கடைசியில் அது யாரையும் சரியாக கவனிக்கிறதில்ல. ஸோ அடுத்த வீடியோவில் போட்டோம்னா முதல்ல அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை பார்ப்பாங்க. ஓகே, தொடர்ந்து இணைந்திருங்கள். வெற்றி பெறுமுறை விடாமல் தொடர்வோம். நன்றி, வணக்கம். அடுத்த video previous year question video வினைச்சொல்ல அருமையான கேள்விகள்லாம் இருக்குது. அதில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.